என்னால் மறக்க முடியலையே, உன்னைய விட்டுட்டு இருக்க முடியலடா ராமு. உன் பேரை காப்பாத்திடணும்டா தங்க பொங்கலுக்கு. என்ன நினைச்சு போனேன்னு தெரியலையேடா ராமு.
வீட்டுக்கு வந்து ஒரே ஒரு புள்ள தான் இருக்கான் அப்படின்னா அவங்க ஜல்லிக்கட்டுல போயிட்டு இறந்துடுறாங்க அப்படின்னா,
இறந்தா வந்து எல்லா பிள்ளைகளுமே எங்களுக்கு வந்து ஒரு வீர ஒரு இதாக வச்சுட்டே வந்து எங்களை வந்து புதைப்பாங்க.
அப்ப இறக்கத்தோட பிரச்சனை இல்லை, வீரம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்றீங்க.
வீரந்தே முக்கியம், வீரந்தே முக்கியம்.
வீரம் தான் முக்கியம்.
அது வந்து இறக்குறது வந்து சாகுறது பற்றி வந்து கவலையே இல்லை.
ஆ ஆ மாடுகள் வளர்க்கறதுனால இங்கே வந்து கல்யாணமே பண்ணிக்கல அப்படின்னு ஒரு தகவல் நான் கேள்விப்பட்டோம். கல்யாணம் பண்ணுறதுக்கும் மாடு வளர்க்கறதுக்கும் என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏன் கல்யாணம் பண்ணிக்காம இருக்கீங்க? அப்படின்னா
நாளைக்கு அவனை கட்டிக்கிட்டு போறேன், ஒரு ஆக்சிடென்ட்ல செத்து போயிடுறேன், நம்ம தாலி எடுத்துகிட்டே இருக்க போகிறோம். இது வந்து அப்படி இல்லை. இல்லை, நான் கல்யாணம் ஆகி போகணும்னு சொல்லி நான் நினச்சிருந்தேன்னா நான் அந்த இடத்துல உட்காந்துருக்க மாட்டேன், உங்களையும் நான் பார்த்துருக்க மாட்டேன். ஜல்லிக்கட்டுக்கு வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணி வச்சிருக்கு? ஒன்றும் பண்ணலை. மோடி கொடுத்தாருன்றாங்க, எல்லாமே செஞ்சுருக்காங்க. இன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்காரனுக்கு என்ன கொடுத்துருக்காங்க?
இந்த என்ன கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
புடியாரனுக்கு
இதெல்லாம் கொடுத்தா நல்லா இருக்குன்னா என்ன சொல்லுவீங்க?
இதை பற்றி நாங்கள் எதிர்பார்த்து நாங்கள் jallikattu வளர்க்கலையே, புடியாரனும் பிடிக்கல, நாங்கள் மாடு வளர்க்கலையே,
அப்புறம் ஏன் கவர்மெண்ட் செய்யலை அப்படின்னு சொல்றீங்க? அதான் என்ன செய்யணும்னு கேட்குறேன். என்ன செய்யணும்?
கவர்மெண்ட் செய்ய இல்லை. ஏன் வந்து மெரினா பீச்சில் வந்து மாணவர்கள் வந்து jallikattu வேணும்னு சொல்லி ஏன் உருண்டு வாங்கினாங்க? எதுக்கு வாங்கினா? அவங்களுக்கு தெரியுமா ஜல்லிக்கட்டை பற்றி என்னன்னு தெரியுமா? எனக்கு தெரியும். அவங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியாது. இந்த மாட்டை பிடிக்க நான் நிற்பீங்களா? உங்களுக்கு அந்த உணர்வு வரக்கணும்.
இல்லை, என்னால் கண்ணுட்டியோட பிடிக்க முடியாது.
ஏன் அவ்வளவு லட்சம் பேர் கோடித்தனம் பேர் jallikattu வேணும் jallikattu பக்கத்துக்குள்ள 15 நாள் பிள்ளைக்கு கூட அந்த உணர்வு இருந்துச்சுல்ல.
முடியாது.
ஏன் காவல்துறை என்ன பண்ணுச்சு? இன்னைக்கு என் காலை செத்து போச்சு, 100 பேர் இதில் பார்த்துட்டு போகிறேன். இப்போ நீங்கள் வந்துருக்கீங்க. ஆஹா, அந்த மாடு இறந்து போச்சு,
எதனால இறந்து போச்சுமா? எதனால இறந்து போச்சு?
அது இழக்க முடியாது. அது என்னை விட்டு போனது எனக்கு எல்லாத்தையுமே இழந்துட்டேன்.
வணக்கம்மா, எப்படிம்மா இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கு சார்.
இந்த jallikattu மாடுகளை வளர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு? எவ்வளோ நாளாக இதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இது வந்து எங்கள் வீட்டில் அப்பா பிடிச்ச எங்கள் அப்பா உள்ள காலத்துலேருந்தே எங்கள் வீட்டில் jallikattu காலை நிற்கி இருக்கும்போது அப்போ நான் சின்ன பிள்ளையிலே என்னை எங்கே வேணாலும் ஜல்லிக்கட்டுக்கு ரேஸுக்கு இதெல்லாம் கூட்டி போவாங்க. அப்போ எனக்கு ரொம்ப பிடிக்காது. ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சாவக்கட்டுதெல்லாம் பிடிக்காது, அந்த ரேஸும் ஜல்லிக்கட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ விரட்டு வாடியெல்லாம் கிடையாது. அப்போ வந்து எங்கள் அப்பா வந்து ஒரு காளை வந்து வளர்க்கும்போது வளர்த்து கொண்டு போய் jallikattu கொண்டு போயிருக்காங்க. கொண்டு போகும்போது அந்த மாடு புடி மாடாயிடுச்சு. புடி மாடானோடனே இன்னொருத்தட்ட எங்கள் அப்பா விற்றுருக்காங்க. விற்றோடனே அவங்க வீட்லேயும் புடி மாடாக இருக்கவும் மாடு விற்று வேறு இடத்துல விற்றுட்டாங்க. அந்த வேறு இடத்துல விற்றதுல மாடு வடத்தில் நல்லா விளையாண்டுருக்கு. எங்கள் அப்பா போய் பார்த்துட்டு, ஆகா நம்ம ஏமாந்துட்டோம், ஏமாந்து கொடுத்துட்டோம்னு எங்கள் அப்பா ரொம்ப கொஞ்சம் மனசு கலங்கி வந்துருக்கு. அப்போ எனக்கு தெரியாது. தெரிஞ்ச பிற்பாடு எங்கள் தாத்தா எல்லாம் சொன்னாங்க, இந்த மாதிரி ஏமாந்து கொடுத்துட்டோம் மாட்டேன்னு. அது எனக்கு ரொம்ப ஆலங்கமாகவே இருந்துச்சு எனக்கு. இப்படியா இருந்தாலும் நம்ம சாகுறதுக்குள்ள ஒரு காளை வாங்கி jallikattuல மாடு வாங்கி அவுத்தே விடணுன்றது என்னோட மனசுலேயே பதிஞ்சிருச்சு.
எத்தனை வயசுல மாடு அவுக்க ஸ்டார்ட் பண்ணீங்க?
சின்ன பிள்ளை இருந்துச்சு. ஆனால் அதுக்கு பிற்பாடு எங்கள் தாத்தா எங்கள் அப்பா எல்லாருமே விட்டுட்டு போயிட்டாங்க. நாங்கள் சின்ன பிள்ளைய. அதனால வந்து கொஞ்சம் மாடு எங்கிட்ட இல்லாமல் போயிடுச்சு. இல்லாமல் போயிட்டு அவன் என் தம்பி வந்து ஒரு காளை வாங்கி கொடுத்தேன். வாங்கி கொடுத்து அப்போ எனக்கு அவுக்கிறதுக்கு நான் சொன்னேன், ஐயா ஒரு சின்ன கண்டா ஒன்று வாங்கித்தாடா, எனக்கு வளர்த்து நான் jallikattuல மாடை அவுக்கணும்டா அப்படின்னு. அவன் என் சின்ன கண்டை என்னத்தை அவுத்த, சரி பார்ப்போம் அப்படின்னு போனேன். போய் அங்கே போன பிற்பாடு அப்புறம் தான் மாடு அந்த ராமத்தை வாங்கி கொடுத்தேன்.
இப்ப அப்பா வந்து jallikattu மாடுகளை வளர்த்தாங்க, jallikattuல போட்டியிட மாடுகளை கொடுத்தாங்க. அப்படிங்கும்போது தொடர்ந்து இது ஆண்கள் வளர்க்குற ஒரு விஷயமா இருக்கு இல்லையா?
ஆமாம்
இப்ப நீங்க சொல்றீங்க எனக்கு வந்து மாட்டை நானும் அவுக்கணும் அப்படின்னு.
ஆமாம்.
அப்ப வீட்டுல வந்து என்ன சொன்னாங்க?
அப்போ வந்து எனக்கு வந்து யாருமே சொல்லலை. என் தம்பி எனக்கு துணையாக இருந்தேன். என் தம்பி வந்து எனக்கு வந்து மாடு வச்சு வாங்கி கொடுத்து என்னைய எங்கே வேண்டாலும் கூட்டி போய் எனக்கு இப்போ ஆதரவாக எனக்கு மாடுக்கு வந்து நீ jallikattu மாடு வளர்க்க அவுக்க வேணாம் வளர்க்க வேணாம்னு சொல்லவே இல்லை எங்கள் குடும்பத்தில்.
இல்ல இப்ப நிறைய நீங்க jallikattuல பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அவுக்கணும்னு ஒரு ஆசை இருக்கலாம்.
ஆமாம்
ஆனா வந்து இந்த மாடு எல்லாமே வந்து ரொம்ப இது ஆக்ரோஷமா இருக்கும்.
ஆமாம்
அப்படி வந்து ஒரு பயம் இல்லையா உங்களுக்கு?
ஆமாம். பயம் வராது. அதுக்குள்ளே போகும்போது பயம் வராது.
ஏன் பயம் வராது?
அந்த மாட்டுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நம்மளுக்கு இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து மாடு வச்சு வளர்த்து அதை ட்ரைனிங் கொடுத்து அதை எல்லாம் பண்ணி கொண்டு போய் நம்ம அவுக்கிறது பெருசு கிடையாது.
என்ன மாதிரி ட்ரைனிங் கொடுப்பீங்க?
இதுக்கு வந்து துவரந்தூசி, கோதம்பு தவிடு, பருத்தி விதை இதெல்லாம் கொடுத்து நீச்சல் போட்டு மாடை நடக்க விட்டு ஆரோக்கியமாக நடக்க விட்டு மாடு வந்து ரொம்ப பயம்பத்திரமாக நம்ம வீட்டில் ஒரு குடும்பத்தில் ஒரு பிள்ளைய பார்த்த மாதிரி பார்க்கணும்.
இல்ல இப்ப jallikattuக்குன்னு ஒரு மாட்டை வாங்கிட்டு வர்றீங்கன்னா வந்தது பிறகு அங்க அது காளை மாடா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
இருக்கும்போது இங்க வந்து தான் நீங்க அந்த ட்ரைனிங்லாம் கொடுப்பீங்களா?
ஆமாம்.
அதாவது நம்மளுக்கு ஏத்த மாதிரி நீங்க ட்ரெயின் பண்ணுவீங்களா?
அவங்க கொடுத்துருப்போம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம வீட்லேயும் கொடுத்தா தானே அந்த jallikattuல போய் இறங்க முடியும், போர்க்களத்தில் இறங்க முடியும்.
நான் அதை எப்படி பழகுவீங்கன்னு கேட்குறேன் காளைகிட்ட.
அதை வந்து மாடு புதுசாக கொண்டாந்துருந்தா அது பக்கத்தில் கவுரு கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வச்சு கூளம் போட்டு அதை லேசாக லேசாகவே நெருங்கி நெருங்கி அதுக்குள்ளேயே இருக்கணும். அவே தாள் வராமல் நம்மளாக அதுக்குள்ளேயே கொஞ்சம் பண்ணால் நம்பிக்கிறோம். அதை அடிக்கக்கூடாது, வந்து எதுக்கும் கஷ்டப்படுத்தக்கூடாது. அது நம்மகிட்ட அண்டிக்கிறோம்.
அப்படி இருக்கும்போது உங்களை ஏதாவது நீங்க வளர்த்த மாடு ஏதாவது குத்திருக்கா? உங்களுக்கு ஏதாவது காயம் ஏற்பட்டிருக்கா?
எதுவுமே என்னைய செய்யவே இல்லை.
எதுவுமே இல்லை.
இன்ன வரைக்கும் என்னான்றதே எனக்கு ஒன்றும் இல்லை. இவ்வளவு அவுத்திருக்கேன், இவ்வளவு போய் jallikattuல அவுத்து வந்திருக்கேன். இன்ன வரைக்கும் என் மாடு என்னைய குத்துனதில்லை, வேறு மாடு என்னைய குத்துனது.
எத்தனை மாடு இது வரைக்கும் jallikattuல அவுத்துருக்கீங்க?
மாடு வந்து நான் தமிழ்நாடு ஃபுல்லாக அவுத்து வந்திருக்கேன். எங்கெங்கேயே வந்து நான் ஃபஸ்ட்டில் அவுத்ததே வந்து பாலமேடு அவுத்தேன். பாலமேடு அவுத்து தேனி மாவட்டம் ஐயம்பட்டி, பல்லராயம்பட்டி, எங்கே வேணுமோ அங்கே பூராமே நான் சொல்கிறதுக்கே வார்த்தையே கிடையாது. அந்த அளவுக்கு மாடை அவுத்து அது ஒரே மாடை வச்சுட்டே நான் ராம மட்டும் வச்சுட்டேன்.
சரி, அந்த ஒவ்வொரு மாடு அவுக்கும் போதும் உங்களுக்கு என்ன தோணும்? இப்போ jallikattuல உங்க மாடு வந்து ஜெயிச்சிச்சு அப்படிங்கும் போது என்ன நினைப்பீங்க?
அது ஜெயிக்கிறது வந்து எனக்கு ஒன்றும் அது பெருசாக கிடையாது. அந்த மாடு வந்து ஜெயிக்கிறதும் அந்த மாடு புடியாரன்ட்டே இருக்குது. மாடு ஜெயிக்குதா இல்லை புடியாரன் பிடிச்சிக்கிறானான்றது. அது புடியாரன் பிடிச்சா அவனுக்கு பெருமை, நம்ம மாடு ஜெயிச்சா நம்மளுக்கு பெருமைடா, நம்ம ஊருக்கு பெருமை. நான் அந்த ஜெயிச்சு வர்றதுன்றது நான் பெருமையை காட்டிக்கிறவே மாட்டேன். நான் பிறந்ததுக்கு அந்த ஊர் பெருமையை காட்டி எங்கள் பிள்ளையெல்லாம் நிறையா சந்தோஷப்படுவாங்க, நம்ம மாடு ஜெயிச்சிருச்சு அப்படின்ட்டு. நான் அதை பெருசுபடுத்த மாட்டேன். பிடிபட்டாலும் நான் அதை வந்து நான் சீரியஸாக நினைக்கவும் மாட்டேன். ஜெயிச்சு வந்தாலும் நான் எல்லாத்தையுமே ஏற்றுக்கிட்டேன். நான் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் லாபம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் நான் ஏற்றுக்கிட்டேன்.
என்ன என்ன கஷ்டம் வந்து உங்களுக்கு? என்ன நஷ்டம்னு சொல்றீங்க?
கஷ்டம்டா நான் ஒரு ஆள் jallikattu காளை வச்சு வளர்க்கணுன்றது என்னோட அபிப்பிராயம். எப்படியா இருந்தாலும் நம்ம கஷ்டப்பட்டாலும் இந்த காளையை வளர்த்து நம்ம உயிரை அடங்கந்தொட்டி நம்ம வந்து இதை வளர்த்து jallikattuல அவுத்துட்டு நம்ம போயிடுவோம்ன்றது என்னோட எண்ணம் இன்னைக்கும் தான் இருக்கு.
இல்ல எப்படி கஷ்டப்பட்டாலும், இல்ல எவ்வளோ வந்து நஷ்டம் அடைஞ்சாலும், ஏன் ஏன் அந்த எண்ணம் உங்களுக்கு வருது?
கஷ்டப்பட்டாலும் வீட்டில் வந்து இப்போ இல்லாதவங்க ஒரு வேலை பார்த்துட்டே நம்ம சாப்பிடணும். அதே மாதிரி ஒரு வேலை பார்த்தா அதையும் நம்ம பிள்ளையோட, இப்போ நம்ம பிள்ளைய வளர்க்குறோம்ல, அதே மாதிரி அதையும் தான் நம்ம வந்து கூட வளர்க்கணும். அதை வந்து வளர்த்து ரொம்ப பிள்ளைகளை விட ஓவியமாக வளர்ப்பாங்க. அங்கே வளர்க்குறது வந்து jallikattu காளைன்றதே நினச்சி வளர்க்கவே மாட்டோம். எங்கள் கூடயே வந்து ஒரு பிள்ளை பிறந்தது மாதிரிதே, எங்கள் கூட பிறந்தது மாதிரியே நாங்கள் வச்சு வளர்த்து பொங்கல் எப்போ வருதுன்றது அதுக்கு எல்லாம் செஞ்சு அதுக்கு கொண்டு பொங்கலில் அவுத்து ஜெயிச்சு வந்தால் பெருமைதான், வந்து சந்தோஷந்தேன். பொடிபட்டா அந்த மாடுக்கு கொஞ்சம் மவுசு குறையும்.
இல்ல இந்த ஜல்லிக்கட்டை பொறுத்தவரைக்கும் பெருமையான விஷயங்கள், பாரம்பரியம் இப்படின்னு வந்து நம்ம பல விஷயங்கள் சொன்னாலுமே, இந்த ஜல்லிக்கட்டுல நடக்கும்போது நிறைய அடிபடுது.
ஆ
சில பேரு உயிரிழந்துடுறாங்க.
ஆமாம் ஆமாம்
இப்படி இருக்கும்போது இப்போ ஒவ்வொரு வீட்லயும் நீங்க சொல்றீங்க காளை மாடை நாங்க பிள்ளையா வளர்க்குறோம் அப்படின்னு.
ஆ
ஆனா அந்த பிள்ளையை அடக்குறது தான் ஒவ்வொரு வீட்டுலேருந்து பிள்ளைங்க போறாங்க.
ஆமாம்.
அவங்க போறவங்க அடிபட்டும் வர்றாங்க, இல்ல சில பேர் இறந்து போயிடுறாங்க.
இறந்தும் போயிடும்.
இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்?
அது ரொம்ப பெருமை இல்லை. பையன் இங்கேருந்து மிலிட்ரியிலேருந்து போகிறாண்டா அவங்க என்ன உயிர் வந்து தானம் செய்கிறோம்னு தான் போவாங்க. அதே மாதிரி நாங்கள் நினச்சிட்டே மாடோம்.
இல்ல இப்ப மிலிட்ரியில ஒருத்தர் இறக்குறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு அரசு சார்பா அவங்க குடும்பத்துக்கு அடுத்த கட்டமா
ஆமாம், நம்மளுக்கு அரசு வந்து நம்மளுக்கு அதை உதவி செய்யலை. அவங்க உதவி செய்ய ம்
இல்ல இல்ல உதவி செய்யல தாண்டி ஒரு அங்கீகாரம் அவங்களுக்கு கிடைக்குது. போது ஜல்லிக்கட்டுல அது மாதிரி கிடைக்கிறது இல்ல.
ஆமாம்.
அது இப்ப வந்து வீட்டுக்கு வந்து ஒரே ஒரு புள்ள தான் இருக்கான் அப்படின்னா அவங்க ஜல்லிக்கட்டுல போயிட்டு இறந்துடுறாங்க அப்படின்னா,
இறந்தா வந்து எல்லா பிள்ளைகளுமே எங்களுக்கு வந்து ஒரு வீர ஒரு இதாக வச்சுட்டே வந்து எங்களை வந்து புதைப்பாங்க.
அப்ப இறக்கத்தோட பிரச்சனை இல்ல, வீரம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்றீங்க.
வீரந்தே முக்கியம், வீரந்தே முக்கியம்.
வீரம் தான் முக்கியம்.
அது வந்து இறக்குறது வந்து சாகுறது பற்றி வந்து கவலையே இல்லை.
ஆ. ஆ.
அது எங்கே வேண்டாலும் இப்போ பஸ்ஸு இப்போ இங்கேருந்து போகிறோம், ஒரு காரில் ஆக்சிடென்ட் ஆயிடுது. அந்த காரில் ஆக்சிடென்ட் ஆகிட்டான்றது அது வந்து ஒரு பெருமை கிடையாது. இந்த ஜல்லிக்கட்டில் சாகுறது வாழ்கிறது ரெண்டுமே பெருமை தான், எந்த இதுவுமே கிடையாது. அதுக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது. அதோட பெருமை வந்து இந்த மாடு வச்சு வளர்க்குறவங்களுக்கும் அந்த மாடு பிடிக்கிறவங்களுக்கும் தான் அதோட பெருமை.
அப்ப இந்த தலைமுறைக்கு வந்து jallikattu கண்டிப்பா வேணும்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக வந்து jallikattu வந்து காலங்காலமாக வேணும். எனக்கு இப்போ நான் இவ்வளோ காலம் அவுத்திருக்கேன்டா, எனக்கு அடுத்து நான் மாதிரி பிள்ளையெல்லாம் முளைச்சி வந்து நிறைய அவுத்து நிறைய வாடிவாசலில் அவங்க பேர் வாங்கி வர்றது எனக்கு ரொம்ப நான் அதை கேட்குறேன் நான்.
பெண்கள் மாணவர்கள் ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம்.
இப்படி இருக்கும்போது இந்த இது ட்ரைனிங் இருக்குல்ல, இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்க யாராவது சொல்லி கொடுத்துருக்கீங்க, என்ன சொல்லுவீங்க?
ஆமாம்,
சப்போஸ் உங்களை மாதிரி பெண்கள் மாடை அவுக்கும் போது அவங்களுக்கு சொல்ற விஷயம் என்னவா இருக்கும்?
அவங்களுக்கு சொல்கிற விஷயம் வந்து நீங்கள் மாதிரி வந்து எடுக்க வர்றீங்க இல்லை, அவங்கள போய் நான் போய் பார்க்க முடியாது. எல்லா பிள்ளையும் இப்போ நான் போய் மாடு அவுக்குறேன், சென்னாரம்படி செல்வராணி அக்கா மாடு அவுக்குது, நம்மளும் அவுப்போம்ன்ற அந்த பிள்ளைகளுக்கு வந்து அந்த உணர்வு வரும், கண்டிப்பாக வரும், வராமல் இருக்காது. அதனால வந்து அது நிறையா பிள்ளைய தைரியமாக அப்போலாம் பிறந்திருக்குதுங்க. நிறையா பிள்ளைய சின்ன பிள்ளைய கூட மாடை பிடிச்சி கொண்டாந்து வாடியில் அவுக்கிறது அது சாதாரணமான விஷயம் கிடையாது. அது உள்ளர போயிட்டோம்னா உயிர் வந்து நம்மளுக்கு கிடையாது. அது எப்படி வேணும்னாலும் நடக்கலாம். அதை நாங்கள் எதிர்பார்க்கவே மாட்டோம். அப்போ அந்த குழந்தைக்கு என்னான்னு தெரியாத குழந்தைக்கு வந்து அது வந்து போகிறதா இருந்தால் அது எவ்வளவு தூரத்துக்கு அது மனசில் வீரமாக இருந்திருக்கும். அதுதான் முக்கியம்.
அதான் வீரம் தான் முக்கியம், வேற எதுவுமே இல்லை. இதுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம்.
வீரந்தான் முக்கியம், வீரந்தான் முக்கியம். செத்தாலும் துள்ளிக்கிட்டு வந்து ஜல்லிக்கட்டில் சாகிறது எங்களுக்கு ரொம்ப வீரம், ரொம்ப எங்களுக்கு வந்து பெருமை அது.
இப்போ பெண்கள் மாடை அவுக்குறோன்னு சொல்றீங்க இல்லையா, அந்த பெண்கள் மாடை அவுக்கல என்னென்ன சிக்கல் இருக்கு?
ஆமாம், சிக்கல் வந்து சிக்கல் என்னாண்டா, பொம்பளை பிள்ளைய அவுக்கிறவங்களுக்கு வந்து என்னாண்டா மாடு பொக்குண்டு உள்ளர விட மாட்டேன்ற, இப்போ வரிசையில் நிப்பாட்டிடுறாங்க.
ஏன், என்ன காரணம்?
டோக்கன் வந்து தள்ளி போயிடுது. இப்போ 500 600ன்று போயிடுது. அப்போ அந்த டயத்துக்கு தான் அவுக்க முடியும்ன்ற அந்த மாட்டை தள்ளிடுறாங்க. அப்போ அந்த பிள்ளை வந்து நாளையா சின்ன பிள்ளை நின்று பிடிச்சிக்கிட்டு இருக்கு. அந்த டயத்துக்கு போகணும்ட்டு காவல்துறையும் விட மாட்டேன்றாங்க. அதுக்குள்ளது எங்களுக்கு அது ஒரு பாதுகாப்பும் கொடுக்க மாட்டேன்றாங்க. அப்போ நாங்கள் லைன் பண்ணி தானே போகிறோம். கவர்மெண்ட் எங்களுக்கு என்ன பாதுகாப்பு கொடுத்துருக்கு? பாதுகாப்பெல்லாம் எங்களுக்கு கவர்மெண்ட்டு வந்து கொடுத்துருக்குன்னு சொன்னால் எவனை அடிச்சுட்டு செத்து போவேன், அப்படி பண்ணிடுவேன் அப்படி பண்ணிடுவோன்றக்காக நிற்கிறாங்க. எங்கள் மாட்டுக்கு வந்து நாங்கள் தான் பாதுகாப்பில் நின்றுக்கிட்டு இருக்கோம். எங்கள் மாட்டுக்கு ஒன்றும் பண்ணிடக்கூடாது, எங்களுக்கு ஒன்றும் பண்ணிட, நல்லபடியாக பிடிச்சாலும் நம்மளுக்கு வெற்றி தான், தோத்தாலும் ஜெயிச்சாலும் வெற்றி தான் தான் நம்ம வெளியே வருவோம். அதனால வந்து எதுவுமே நம்ம சொல்ல முடியாது. ஜல்லிக்கட்டுக்கு வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணி வச்சிருக்கு? ஒன்றும் பண்ணலை. மோடி கொடுத்தாருன்றாங்க, எல்லாமே செஞ்சுருக்காங்க. இன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்காரனுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, புடியாரனுக்கு
இந்த என்ன கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? இதெல்லாம் கொடுத்தா நல்லா இருக்குன்னா என்ன சொல்லுவீங்க?
இதை பற்றி நாங்கள் எதிர்பார்த்து நாங்கள் jallikattu வளர்க்கலையே. புடியாரனும் பிடிக்கல, நாங்கள் மாடு வளர்க்கலையே. கவர்மெண்ட் எங்களை தாங்க முடியும் சொல்லி வளர்த்துக்கிட்டு இருக்கோம்,
இல்லை, நான் அதான் சொல்றேன், நீங்க வந்து அதை மாதிரி நினைச்சு வளர்க்கல அப்படிங்கும் போது அப்புறம் ஏன் கவர்மெண்ட் செய்யலை அப்படின்னு சொல்றீங்க?
வளர்க்கலை.
அதான் என்ன செய்யணும்னு கேட்குறேன், என்ன செய்யணும்?
கவர்மெண்ட் செய்ய இல்லை. அம்மா இவ்வளவு வந்து பூராமே இப்போ இந்த ஜல்லிக்கட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், இந்த மாடு கட்டுறதுக்கு ஒரு நடையா அதுக்கு ஒரு ஒரு எதை பண்ணி கொடுக்கணும். எதுவுமே செய்யாமல் வந்து பொங்கலுக்கு மட்டும் 14ஆம் தேதி ஆவணியாவரம் காவல்துறை, பாலமேடு காவல்துறை. எதுக்கு காவல்துறை வருது?
ஜல்லிக்கட்டுல வந்து செத்தாலும் வந்து எங்களோட வீரமான ஒரு விஷயம், நாங்கள் வீரமா நினைக்கிறோம் அப்படின்னு அவங்க வியூவில் ஒன்று சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதாவது எப்படின்னா, காளைகள் வந்து துன்புறுத்தப்படுது, இன்னும் ஒன்று உயிருக்கு ஆபத்தா இருக்கிறதுனால இந்த விஷயத்துக்கு பெர்மிஷன் கொடுக்கறதுல ஏகப்பட்ட சிக்கல் இருந்தது, தடைகள்லாம் இருந்தது.
ஆ ஆ ஆ ஆ
அதெல்லாம் தாண்டி தான் இப்போ jallikattu நடக்குது. இப்படி இருக்கும்போது நம்ம ஒன்று நினைக்கிறோம்ல, இங்க வந்து வீரம் தான் முக்கியம் அப்படின்னு, அவங்க உயிர் போகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
ஆமாம்.
இந்த மாதிரி தடைகள் இருக்கு. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்களுக்கு தடையா இருக்குட்டு அவங்க ஏன் முடிவு எடுக்கிறாங்க? இது மாட்டுக்காரங்களுக்கும் புடியாரங்களுக்கு தானே அதை பத்தி தெரியும். இது வந்து அரசாங்கம் வந்து பாதுகாக்கணும்னா பாதுகாக்க முடியுமா? கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன் வந்து மெரினா பீச்சில் வந்து மாணவர்கள் வந்து jallikattu வேணும்னு சொல்லி ஏன் உருண்டு வாங்கினாங்க? எதுக்கு வாங்கினா? அவங்களுக்கு தெரியுமா ஜல்லிக்கட்டை பத்தி என்னன்னு தெரியுமா? எனக்கு தெரியும். அவங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியாது. இந்த மாட்டை பிடிக்க நான் நிற்பீங்களா? உங்களுக்கு அந்த உணர்வு வர பிடிக்காது.
இல்லை, என்னால் கண்ணுடியோட பிடிக்க முடியாது.
ஏன் அவ்வளவு லட்சம் பேர் கோடித்தனம் பேர் jallikattu வேணும் jallikattu பகுத்துக்குள்ள 15 நாள் பிள்ளைக்கு கூட அந்த உணர்வு இருந்துச்சுல்ல.
பிடிக்க முடியாது.
ஏன் காவல்துறை என்ன பண்ணுச்சு? காவல்துறை ஒன்றுமே பண்ணலையே. பாதுகாப்புக்கு வருஷம் வருஷம் கொடுக்குது. அதில் கூட வந்து எதை போட்டி காரு அது இது கொடுக்குறான்றது பிரச்சனை வருது. ஒரு மாடு கூட பிடிச்சாண்டா அவனுக்கு காரு, ஏன் காரை போடுற?
அப்ப என்ன கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
நீ மாடு ஜெயிச்சா எப்போ மாதிரி நீ வேட்டி துண்டை கூட கொடு, அது எங்களுக்கு ரொம்ப பெருமை. வேட்டி துண்டுக்காக தான் நாங்கள் மாடை அவுத்தோம்.
இந்த காரோ பைக்கோ கொடுக்கும்போது அது அவங்க பொருளாதார ரீதியாக அவனுக்கு முன்னேற்றம் தானே கொடுக்கும். அப்புறம் ஏன் அதை வேணாங்கிறீங்க?
ஏன் நீ 1000 பேர் அவுக்கும் போது 1000 மாடு அவுக்கிற போது கஷ்டப்பட்டு அவுக்கிறேன், கஷ்டப்பட்டு பிடிக்கிறேன். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பண்ணிட்டு போ. ஜெயிக்கிறதுக்கு தோக்குறது பிடிக்கிறவனுக்கு எல்லாம் பண்ணிட்டு போ.
அப்போ கரெக்டான ஆளுங்களுக்கு இந்த மாதிரி ப்ரைஸ் கொடுக்கறது இல்லைன்னு சொல்றீங்களா?
மாடு வந்து ஒரு விஷயத்துலப்பா ஒரு மாடு கூட பிடிக்கிறேன், அதுல பிரச்சனை வருதுல்ல, புடியாரங்களுக்குள்ள பிடிச்சி சண்டை போடுது.
இப்போ இவ்வளோ மாடு பிடிக்கணும்னு ஒருத்தருக்கு ரூல்ஸ் இருக்கா? இத்தனை மாடு தான் பிடிக்கணும்.
ரூல்ஸ் இருக்கா, இத்தனை மாடு பிடிச்சாத்தே அவங்களுக்கு அப்படின்னு சொன்னா அப்போ வந்து ஒரு மாடு கூட பிடிச்சிடுறேன், அவன் வீரன், அவனுக்கு வந்து ஏகப்பட்டது காரு அது எல்லாம் கொடுத்துட்றீங்க.
ஆ.
அப்போ மற்ற ஆள் பூரா ஏன் இதை ஏன் ஏங்க விடணும்ன்ற இந்த கவர்மெண்ட்.
இப்போ காரு இந்த பொருள்லாம் கொடுக்க வேணாங்கிறீங்களா?
jallikattu பேரவை தலைவர் பிஆர்என்ஏ வந்து இப்போ போன வருஷம் வந்து அவுக்கும் போது எங்களுக்கு வேட்டி துண்டு தானே கொடுத்தாரு. எவ்வளவு பெருமையா இருந்துச்சு எங்களுக்கு.
இல்லை, இப்போ வேட்டி துண்டு கொடுத்தா எல்லாருக்கும் அது பொதுவாக போயிடுன்னு சொல்றீங்களா? இப்போ காரு கொடுக்கும்போது கூட பிடிச்சவங்களுக்கு கொடுக்கறதுனால பிரச்சனை வருது, மற்றவங்களுக்கு கிடைக்கிறது இல்லைன்னு சொல்றீங்களா?
இல்லை இல்லை, இதனால பிரச்சனை வருது. வேட்டி துண்டுன்னா அவன் பாட்டில் கரெக்டாக அவுத்துட்டு போயிடுவான்ல.
இல்லை, அதான் என்ன பிரச்சனை வருது, இதில் என்ன பிரச்சனை இருக்கு?
இப்போ பரிசு எனக்கு நிறைய போடுவாங்க. இந்த பரிசை போடுறதுனால இப்போ மாடு கூடுதலே ஆகுது. அன்னைக்கு நாங்கள் அவுக்கும் போது 500 மாடு கூட அவுக்கிறதுக்கு மாடு இருக்காது. வருஷப்படி அவுத்துட்டு நாங்கள் போயிடுவோம். காலையில் 6 மணிக்கு பிடிச்சி நிற்கிற மாடு சாயங்காலம் 4 மணி 4:30 நாங்கள் மாடு அவுப்போம். அவுத்துட்டு வர மாடு தோத்தா தோத்ததே, ஜெயிச்சா ஜெயிச்சதுக்கு என்னத்தையே போடுவான், வாங்கிட்டு வருவான். தோத்தது சும்மா போவேன், மாட்டை பிடிச்சிட்டு போவேன். அவன் நான் வந்து அது கொடுக்கல இது கொடுக்குன்னு சொல்லிட்டு போகிறேன். அவன் மாடு பிடி ஓட்டுருச்சுன்னு பிடிச்சிட்டு போவேன். அதுக்கு தான் நான் வந்து சொல்ல வர்றேன்.
இல்லை, இப்போ அதிகமாக மாடுகளை பிடிக்கிறவங்க தான் வீரன்னு சொல்லி தான் ப்ரைஸ் கொடுக்குறாங்க.
ஆமாம்,
இப்போ துண்டு கொடுத்தாலும் அப்படி தானே கொடுப்பாங்க.
இப்போ அது போகாம போட்டி வருதுல்ல.
கார் வாங்குங்கிறதுல அதிகமாக பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு சொல்றீங்களா?
இல்லை இல்லை, காரு போட போகிறான்னு சொல்லி அதில் வந்து ஒரு போட்டி வந்ததில் பிரச்சனை வருது. அப்போ அவங்களுக்கு வந்து வேண்டப்பட்ட ஆளுகளுக்கு கார் போட்டாண்டு இப்போ வந்து அமைச்சர் அண்ணே மூர்த்தி அண்ணனுக்கு வந்து பிரச்சனை வந்துருச்சுல. இப்போ சிவகங்கை மாவட்டம் வந்து அந்த பையன் வந்து அந்த பையன் பேரத்தில் பிரச்சனை வந்துருச்சுல. நான் தான் கூட பிடிச்சி வீடியோ போட்டிருந்தேன், அதில் பிரச்சனை வந்துருச்சுல. இப்போ ஒரு மாடு ஜெயிக்குதுன்னு சொன்னால் இப்போ திருச்சிக்கே போடுறாங்க. மதுரை மாவட்டத்துக்கு யாருக்கு போட்டாங்க? மதுரை மாவட்டத்துக்கு போட்டிருக்கா, புடியாரவங்களுக்கு போட்டிருக்கா, மாட்டுக்காரவங்களுக்கு யார் போட்டாங்க?
அதனால இதெல்லாம் வேணாங்கிறீங்க.
மொத்தத்திலே வந்து மாடு வந்து கண்ட்ரோல் பண்ணி பொம்பளை பிள்ளைய நிறையா வந்துருச்சு, நிறையா அவுக்குது. அதுகளுக்கு முக்கியத்துவம் வந்து கவர்மெண்ட் வந்து காவலுக்கு வருது, எஸ்பி நிற்கிறாரு, இன்ஸ்பெக்டர் நிற்கிறாரு, காவல்துறையும் பாதுகாப்புக்கு நிற்கிது. இதில் அந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து முக்கியத்துவம் வந்து அவுத்துட்டு அது தோக்குதா ஜெயிக்குதா, அது ஆசைப்பட்டு ஒரு வீரத்தோடு தானே அவுக்க வருது. அந்த பிள்ளைகளுக்கு வந்து அவுக்க விட்டான்னா நீ பிடிச்சிட்டு ஓடு ஓடு ஓடு. இப்போ அவ்வளோ தூரம் ஒரு வருஷம் அந்த மாட்டை பயன்படுத்துகிறான். அதை அவுக்க போகும்போது அந்த பிள்ளைய அடித்து பார்த்தும்போது அது மனசு எவ்வளோ பதுக்கி.
இந்த மாதிரியான சிக்கல்லாம் ஜல்லிக்கட்டில் இருக்குது.
ஆமாம்,
இப்போ மாடுகள் வளர்க்கறதுனால இங்கே வந்து கல்யாணமே பண்ணிக்கல அப்படின்னு ஒரு தகவல் நான் கேள்விப்பட்டோம். கல்யாணம் பண்ணுறதுக்கும் மாடு வளர்க்கறதுக்கும் என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏன் கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கீங்க?
அது பிடிக்கல. நம்ம இது வந்து நம்மளுக்கு பிடிச்சிச்சு. இது வந்து எல்லாத்துக்குமே அங்கீகாரம்ல. நாளைக்கு அவனை கட்டிக்கிட்டு போறேன், ஒரு ஆக்சிடென்ட்ல செத்து போயிடுறேன், நம்ம தாலி எடுத்துகிட்டே இருக்க போகிறோம்.
அப்படின்னா ஓகே.
இது வந்து அப்படி இல்லை. இல்லை, இன்னைக்கு என் காலை செத்து போச்சு, 100 பேர் இதில் பார்த்துட்டு போகிறேன். இப்போ நீங்கள் வந்துருக்கீங்க, ஆஹா அந்த மாடு இறந்து போச்சு, உடம்பு நிலைக்கு முடியாமல் திடீர்னு என்னாண்ட பாதுகாக்கிறதுக்கு மழைக்கு தண்ணிக்கும் அது வந்து கொட்டை வந்து ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு.
எதனால இறந்து போச்சுமா? எதனால இறந்து போச்சு? எத்தனை வருஷமான காலம் எத்தனை போட்டியில் கலந்துக்கிட்டு இருக்கு?
அது எவ்வளவே இதில் வந்து கலந்து அது ஓடி இருக்கு. ஜல்லிக்கட்டில் அந்த மாடு ஓடி இருக்கிறது வந்து 19 வருஷம் ஓடி இருக்கு. ஒரே மாடு. அந்த மாடெல்லாம் ஓடினது எல்லாத்துக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்க.
சொல்கிறீங்கல்ல, நான் வந்து மாடு வளர்த்துட்டு இருக்கேன், எனக்கு வந்து தனியாக சப்போர்ட் பண்ண யாரும் இல்லைன்னு.
ஆமாம், அது அவரவர் விருப்பம்.
அது விருப்பமா? இப்போ கல்யாணம் பண்ணால் இப்போ கணவர் சப்போர்ட்டில் இருப்பார்ல, உங்களுக்கு சப்போர்ட் இல்லைன்னு சொல்கிறீங்களா, அதுக்கு சொல்கிறேன்.
சப்போர்ட்டு இல்லை இருக்க மாட்டாங்க. இவன்னா போய் மாட்டை பிடிச்சிட்டு போய் அங்கே போய் நிற்கிறா, வந்து மாடு போய் ஜல்லிக்கட்டு காலை போய் பிடிச்சிட்டு நிற்கிறான்னு சொல்லி மாடு வளர்க்கவும் விட மாட்டேன். அந்த மாட்டை வாசல்ல நிற்கவும் விட மாட்டேன். அவனுக்கு சமைச்சு போடணும், அவனுக்கு சாப்பாடு போடணும், அவன் சாப்பிட்டு அவன் பாட்டில் போகணும்னு சொல்லி அதைத்தான் அவங்க நினப்பாங்க.
அதனால தான் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கல.
அதனால நம்மளுக்கு பிடிக்கல.
என்னைக்காவது நீங்கள் கல்யாணம் ஆகலை அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா?
நான் அந்த மாதிரி நான் நினச்சி கூட பார்க்கல. நான் கல்யாணம் ஆகி போகணும்னு சொல்லி நான் நினச்சிருந்தேன்னா நான் அந்த இடத்துல உட்காந்துருக்க மாட்டேன், உங்களையும் நான் பார்த்துருக்க மாட்டேனே.
அப்போ இதெல்லாம் கல்யாணம் நடக்கலை அப்படிங்கிறனால தான் உங்களுக்கு கிடச்சிதுன்னு சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக கிடச்சிச்சு. அதனால தான் எனக்கு கிடச்சிச்சு. நான் வந்து அப்படியே இருந்து நான் இந்த இதுகெல்லாம் பார்த்ததுனால தான் எனக்கு உலக அளவுக்கு எனக்கு வந்து பேர் கிடச்சி, பெருமை கிடச்சி. எனக்கு வந்து பெருமை சேர்த்து கொடுத்ததே என் காலதே.
இப்போ இந்த காளைகளை இவ்வளோ நாள் வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க, சந்தோஷம் துக்கம் எல்லாமே இவங்களோட தான் உங்களுக்கு இருக்குன்னு வச்சுங்களேன்.
ஆமாம், ஆமாம்.
உங்களுக்கு எந்த நாள் ரொம்ப மறக்க முடியாது, இந்த நாள் வந்து என்னால் மறக்க முடியாத நாள், அதே மாதிரி எனக்கு இந்த நாள் ரொம்ப நான் சந்தோஷமாக இருந்தேன் அப்படிங்கிறது என்னம்மா?
ஒரு வட்டத்தில் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டம். மாட்டுக்கு தீவனம் ஆக்கி போட முடியலை. தீவனம் ஆக்கி போட்டால் மாடு ரொம்ப பட்னியாகவே கிடக்குது. மழை, ஒரு வாரம் மழை, என்னால் ஒன்றும் பண்ண முடியலை. நான் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு வெளியே வர முடியலை. மாடை பார்த்தா மாடு வாசப்படித்தான் பார்க்கும். தீவனம் வைப்பாங்களா தண்ணி வைப்பாங்களான்ட்டு ஏங்கிக்கிட்டே நிற்கும். அது என்னால் பண்ண முடியலை. அப்போ வந்து ஒரு பையன் வந்து, அந்த பையன் வேறு வந்து வீரான்றது ஒரு பையன் வந்து பேட்டி எடுக்க வரும்போது அப்போ நான் ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். அந்த எல்லாத்தையும் பார்த்தோன்னே அந்த பையன் வந்து எடுத்து போட்டு விட்டுச்சு. அது போட்டு விட்டதே மக்கள் படித்த பிள்ளையெல்லாம் ஏதோ அதுகளுக்கு முடிஞ்ச அளவில் எனக்கு உதவி பண்ணுச்சு. அதில் ஃபஸ்ட்டில் வந்து எனக்கு மலேசியாவிலேருந்து கட்டாணி வெட்டின்றது நம்ம அந்த பையன் வந்து மூர்த்தி, மஞ்சத்துண்டு மூர்த்தின்றது அவங்க இப்போ மலேசியாவில் தான் இருக்காங்க. அப்போ நான் ஒன்றுமே இல்லாமல் நான் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஃபோன் வந்துச்சு. ஃபோன் வந்தோடனே இந்த மாதிரி அக்கா நான் மலேசியாவிலேருந்து பேசுகிறேன், உங்களுக்கு பணம் வந்து 5000 ரூபா போட்டு விட்ருக்கேன், நீங்கள் எடுத்து மாட்டுக்கு நீங்கள் வச்சுக்கணும். நான் அதை எடுத்துகிட்டு வந்து தான் மாட்டுக்கு தீவனம் வாங்கிட்டு வந்து நான் மாட்டுக்கு போட்டு அந்த மாட்டை நான் காப்பாற்றினேன்.
இல்லை அதுக்கு பிறகு உங்களோட மனசு எப்படி இருந்தது? அதாவது
அப்போ அதில் வந்து எனக்கு மனசு ரொம்ப பதறிச்சு. இப்போ நம்ம வந்து மாடை நம்ம விட்டுருவோமோ, நம்மளை விட்டு போயிடுமோ அப்படின்றது எனக்கு அப்போத்தே எனக்கு மனசுக்குள்ளே ரொம்ப கஷ்டம் ஓடிக்கிட்டு.
இல்லை இப்படி ஒரு கஷ்டம் இருக்கும்போது jallikattu சார்ந்து உள்ள ஆட்கள் உங்களுக்கு உதவி என்ன பண்ணுறாங்க இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போதெல்லாம்?
ஜல்லிக்கட்டில் இருக்கிறவங்கெல்லாம் யாருமே உதவி பண்ணதே கிடையாது, பண்ணுனதே கிடையாது, யாருமே பண்ணுனது கிடையாது.
பண்ணது கிடையாது.
அதில் வந்து பிள்ளைய படித்த பிள்ளையே அதுகளை பார்த்துட்டு எனக்கு வந்து ஏதோ முடிஞ்ச அளவில் எனக்கு உதவி பண்ணுச்சு.
சில பேர்லாம் சொல்லுவாங்க, மாட்டோட பேசுவாங்க. அதாவது ஒவ்வொரு மாட்டுக்கு ஒரு பேர் வைப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாரி உங்க மாடுகளுக்கெல்லாம் நீங்க எப்படி பேசுவீங்களா?
இப்போ பொங்கலுக்கு வந்தோம்டா மாடெல்லாம் தண்ணி கிண்ணி குளிப்பாட்டிட்டு இப்படி கட்டியிருந்தோம்டா, ராமு உன் பேரை காப்பாற்றி வந்துடணும்டா, காங்கையா உன் பேரை காப்பாற்றணும்டா, விட்டுறாதடா, உன் ஊரை காப்பாற்றணும்டா, அசிங்கமாக நினச்சிருவாடான்ட்டு சொல்லி சொல்லி அதுகிட்ட நாங்கள் பாடம் சொல்லி கொடுப்போம். அது காற்றுல கேட்டு வாங்கிக்கிறோம்.
கேட்டு என்ன சொல்லுவாங்க? எப்படி இருக்கும் உங்களுக்கு?
அது பேசும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது வந்து யாருக்காக இருந்தாலும் வாடி வாசலுக்குள்ளே போகும்போது ஒரு பதட்டம் இருக்கும். பதட்டம் இருக்குமுன்னா நம்ம மாடு ஜெயிச்சா நம்மளுக்கு ஒரு பேர், தோற்று போயிட்டா செல்வராணி மாடு புடி விட்டு போச்சு, சென்னாரம்பட்டி செல்வராணி மாடு புடி வச்சு போச்சுன்னு வந்து கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். கஷ்டம் இருந்தாலும் வெளியில் வரும்போது அது ஒன்றும் தெரியாது, அவ்வளோதான்.
இப்ப மாடு தோக்குது, ஜெயிக்குது அப்படிங்கும்போது, அது போட்டி முடிஞ்ச பிறகு வெற்றியா
அது யாருக்காக இருந்தாலும் அந்த வாடிக்கையில் அவுக்கும் போது பதட்டம் இருக்கும், கண்டிப்பாக பதட்டம் இருக்கும்.
பதட்டம் இருக்கும். உங்களுக்கும் அந்த பதட்டம் இருந்திருக்கு.
பதட்டம் எனக்கு இருக்கும். எனக்கு பதட்டம் இருந்தது வந்து குமாரபாளையத்தில் இருந்துச்சு.
ஏன் இருந்துச்சாங்க?
அப்போது முன்னாடி ஒரு மாடு ஜெயிக்குது, அதுக்கு வந்து ஜெயிச்சிருச்சுன்றதுக்காக ஒரு வெடி போடுறாங்க. வெடி போட்ட உடனே கலெக்டர் வந்து நான் என் மாடு உள்ளர போகுது, அப்போ உள்ளர போய் 5 செகண்டுக்குள்ளே அந்த மாடை அவுத்தாகணும். இது வந்து 1/4 மணி நேரம் உள்ளர நிற்கிது மாடு. அப்போ அந்த 5 நிமிஷத்துக்குள்ளேயே மாடு வந்து வெளியேறினாதே அது 1/4 மணி நேரம் முடியல மாடு கொஞ்சம் பதட்டம் கொடுத்துரும், மாடு பிடிபட்டு போயிடும். புடியாரை வந்து மாடு பிடிச்சாண்டா இவ்வளோ தூரம் போயிருக்கோம், நம்மளுக்கு வந்து ரொம்ப அசிங்கமாக போயிரும்ன்றது எனக்கு அப்போத்தே எனக்கு வந்து ரொம்ப மனசு பதறிச்சு. அப்போ பதறும்போது மேலே ஏறி நானும் தம்பி பையன் இருக்கானே அவனும் அவுத்தான். அப்போ அவுக்கும்போது எனக்கு வந்து சொன்னேன் நானும், டே ராமு உன் பேரை காப்பாற்றிக்கடா அப்படின்னு சொல்லி அவுத்தேன்.
அப்ப அப்படி இருக்கும்போது, இப்ப அந்த ராமு இன்னைக்கு அதான் அப்படி அப்படி ரொம்ப ஃபீலா சொல்றீங்க.
4 பேர் கட்டும்போது தூக்கி எறிஞ்சிட்டு வந்துருச்சு. அதே அந்த காலம்
அப்படி இருக்கும்போது அந்த ராமு இன்னைக்கு இல்லங்கிறீங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த மாதிரியான சூழல்?
ரொம்ப அதனால வந்து எனக்கு அது இழக்க முடியாது. அது என்னை விட்டு போனது எனக்கு எல்லாத்தையுமே இழந்துட்டேன்.
அப்படி எத்தன வருஷமாம்மா அந்த ராமு உங்க கூட இருக்காங்க? அது ஏன்னா
என் கூட 19 வருஷம் இருந்துச்சு.
எதனால அந்த மாடு இறந்தது? என்ன காரணம்?
மாடு வந்து வயசாயிடுச்சுன்ட்டு இருந்துச்சு. மாடு நான் கொஞ்ச நாள் ஜல்லிக்கட்டில் மாடு அவுக்கலை, மாடு வயசாயிருச்சு அப்படின்ட்டு நிப்பாட்டிட்டேன்.
இல்ல ஒரு மாடுக்கு இவ்வளோ நாள் தான் ஜல்லிக்கட்டுல பங்கேற்கணும்னு ரூல்ஸ் இருக்கா? இல்ல அந்த அந்த வயசு சொல்றீங்களா?
அது வந்து இருக்குது.
அத எப்படி கணக்கு பண்றீங்க?
அந்த வயசு வந்து ஒரு அதுக்கு வந்து 22 வயசுக்குள்ளதே மாடு வந்து தெளிவாக இருக்கும். அது 22 வயசு இப்படி ஓடி இருக்குது. 22 வருஷம் ஓடிட்டுத்தே மாடு அசந்து என் மாடு நீட்டி நிமிர்ந்து. ஒரு நாளையில் ஜல்லிக்கட்டில் வந்து என் மாடு வந்து அவுக்காமல் இருந்ததே கிடையாது. அதனால என்னால் என்ன சொல்லணுன்றது எனக்கே தெரியலை.
இல்ல, இப்ப நீங்க இந்த இதில மாட அவுக்கிறத நீங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்கம்மா. மாடுகள் வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு பிறகான காலங்கள்ல நீங்க வளர்க்குற மாடுகள் பார்த்துக்கணும் அப்படின்னு விஷயம் இருக்குல்ல. அதுக்கான விஷயங்கள் எதுவும் பண்ணியிருக்கீங்களா? எனக்கு பிறகு கூட
அதுக்காக பலன்ல நான் யாரையும் எதிர்பார்த்து சொல்ல முடியாது. இப்போ உள்ள காலத்தில் அது அவரவர விருப்பம். இப்போ தம்பி பயலுக, இப்போ எனக்கு யாரும் பிள்ளை குட்டி யாரும் கிடையாது. இப்போ தம்பி பயலுக இருக்காங்க, அவன் பிழப்புகளை தேடி போயிட்டாங்கன்னு சொன்னால் நம்ம வந்து அவங்க இந்த ஜல்லிக்கட்டு காளையே வளைன்னு சொல்லி நம்ம சொல்லவும் முடியாது. அதை அவங்க தான் எடுத்துக்கிட்ட முடியும்.
உங்க கடைசி காலம் வரைக்கும் நீங்க மாடுகளோட தான் இருப்பீங்க.
என் கடைசி காலம் இருந்து நான் ஜல்லிக்கட்டு காளையோடு இருந்துட்டு என் காலம் கடந்தேன்.
ஓகே. அதுக்காக தான் நீங்க ஓகே.
அதுக்காகவே. அதுக்கு பிற்பாடு அவங்க என்ன பண்ணாலும் பண்ணிட்டு போகிறாங்க, வளர்க்குறாங்களா வளர்க்காம போகிறாங்களா அப்படின்றது அது எனக்கு அதை பற்றி தெரியாது.
ம்.
நான் அந்த இடத்துக்கே போகவே இல்லை. இந்த ஜல்லிக்கட்டு காளை என்னோட வந்து இருந்து நான் காலம் கடத்தி போகிறேன்றது என்னோடய முடிவே இருக்குது.
ஓகேம்மா. இவ்வளோ நேரம் வந்து அதாவது மாடுகள் வளர்க்குறத தாண்டி அதுக்கான என்ன விஷயங்கள் பண்ணணும், அது எந்த அளவுக்கு வந்து ஜல்லிக்கட்டு மாடுகள் ரொம்ப முக்கியம், அத பத்தி ரொம்ப நிறையா விஷயங்கள் சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றிம்மா.
ரொம்ப நன்றி.